ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, எல்லாருமே லைனிங் ப்ளவுஸை தைச்சு திருப்பி போட்டு கழுத்து ஃபினிஷ் பண்ணியிருப்பீங்க, இல்லைன்னா கேன்வாஸ் கொடுத்து கழுத்து ஃபினிஷ் பண்ணியிருப்பீங்க, இல்லை கிராஸ் பீஸ் கொடுத்து கழுத்து ஃபினிஷ் பண்ணியிருப்பீங்க. இது இந்த மூணுமே இல்லாத ஒரு புதுசான ஒரு டிஃப்ரெண்ட்டான நெக் ஃபினிஷிங். ஆனால் பக்காவாக இருக்கும் தைச்சு முடிக்கும்போது. நீங்கள் இதை எல்லாருமே பிகினர்ஸும் ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக. இப்போ நான் இது எப்படி அப்படின்றத உங்களுக்கு சிம்பிளான ஈஸியான மெத்தடில் சொல்லித்தர போகிறேன். இப்போது ப்ளவுஸ் ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதில் எடுத்துக்கலாம். ஷோல்டரை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிடுவோம், சரிங்களா? இந்த பக்கம் ஷோல்டர், இந்த பக்கம் ஷோல்டர் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிடுவோம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு கரெக்டாக ரெண்டையும் கரெக்டான நேரான இடத்துல வச்சு ஷோல்டரை ஜாயின் பண்ணுறோம். ரெண்டு ஷோல்டரையும் அதே மாதிரி வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை டபுள் ஸ்டிச்சு போட்டுக்குவோம். அதே மாதிரி லைனிங் கிளாத்தையும் நம்ம இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். ஷோல்டர் இப்போ லைனிங் கிளாத் எடுத்துக்கலாம். இதில் மேலே வச்சு ஜாயின் பண்ணோம் லைனிங் கிளாத்தில், ப்ளவுஸ் கிளாத்தில். இதில் பார்த்தீங்கன்னா எப்படி வச்சு ஜாயின் பண்ணுறோம் அப்படின்றத உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்லிகிட்டே வரேன், கவனிச்சுக்கோங்க. கீழே இந்த ஃப்ரண்ட் பார்ட்டு கீழே இருக்கணும், இது மேலே இருக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி ஜாயின் பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம தைக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்துட்டு ஃபினிஷிங் திருப்பி தைக்கும்போது நமக்கு அந்த இடத்துல திக்னஸ் இல்லாமல் ஒரு மாதிரி லேசாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், இல்லைங்களா? இப்போது நான் த சொல்லித்தர இந்த மெத்தடில் வந்துட்டு நல்ல திக்னஸாக நெக் பீஸ் வந்து உள்ளே நல்ல ஒரு ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான வழிமுறை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறது. இதுக்கு கிராஸ் பீஸும் கொஞ்சம் தேவை, சரிங்களா? நான் கிராஸ் பீஸ் வந்து இந்த மெட்டீரியல்லையே எடுத்து வச்சுருக்கேன். மெட்டீரியலில் இருந்ததுன்னா நீங்கள் மெட்டீரியல்லையே எடுத்துக்கோங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் லைனிங் கிளாத்தில் எடுத்துக்கோங்க. நான் மெட்டீரியலில் கிராஸ் பீஸ் ஒவ்வொரு இன்ச்சுக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கிராஸ் பீஸ் கட் பண்ணுறது எப்படி அப்படின்றது எல்லாமே நம்மளோட வீடியோஸில் ஆல்ரெடி கிராஸ் கட் ப்ளவுஸ் வீடியோஸில் உங்களுக்கு வந்திருக்கும். தெரியாதவங்க நீங்கள் அதில் பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கிராஸ் பீஸ் எல்லாத்தையும் நாம் ஜாயின் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருக்கிற இந்த கிராஸ் எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ இதுக்கு நம்ம பின் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இதை வச்சுக்கலாம். வச்சுட்டு இது மேலே லைனிங் கிளாத்தை எடுத்துக்கோங்க.
கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணி நீங்கள் தைச்சிங்க அப்படின்னு சொன்னால் தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இழுத்துட்டு கோணையாக போகிறது அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? ரெண்டு ஷோல்டர்கிட்டையுமே நம்ம பின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி திருப்பி தைக்கும்போது இந்த ஃபினிஷிங் வந்து இந்த பக்கமாக இருக்கணும், அந்த பக்கம் போயிடக்கூடாது, ஃப்ரண்ட்டுக்கு போயிடக்கூடாது, பேக்கில் இருக்கணும். சரிங்களா? இப்போ நான் இந்த ஷோல்டர்கிட்ட ஒரு பின் பண்ணிட்டேன். அதே மாதிரி இந்த ஷோல்டர்கிட்டையும் கரெக்டாக கரெக்டான இடத்துல வச்சு பின் பண்ணிடுங்க. பின் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம இந்த கிராஸ் பீஸை யூஸ் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோன்னு இப்போ நான் கற்றுத்தரேன், பார்த்துக்கோங்க. இதில் நீங்கள் இந்த மட்டும் ஃபினிஷிங் தச்சு பாருங்களேன், ரொம்ப நல்லா வரும் உங்களுக்கு. இப்போ இதில் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கிராஸ் பீஸ் இது மாதிரி ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்துக்கோங்க. இப்போ இதை இந்த இடத்துலலாம் கரெக்டாக ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க, பின் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கிராஸ் பீஸை கீழே இப்போ பாருங்கள், இந்த கழுத்தினோட கீழ் பகுதியில் நம்ம கிராஸ் பீஸ் தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கீழே கொடுங்க. லைனாக அப்படியே வர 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 கொடுத்துட்டே வரணும். சரிங்களா? இந்த ரெண்டும் இந்த நெக் பீஸ் ரெண்டும் கரெக்டாக இருக்கணும். இந்த கிராஸ் பீஸும் கரெக்டாக அதனோட எஜ்லேயே வரணும். இந்த மாதிரியே தைச்சிட்டு வாங்க. இழுத்து பிடிச்சி தைச்சிட வேண்டாம், லூஸாக தேய்ங்க. இந்த ஷோல்டர் ஸ்டிச் வந்து பேக் சைடு நமக்கு அதனோட ஸ்டிச் பதிஞ்சா மாதிரி வெளியில் வரணும், அந்த மாதிரி பண்ணிவிடுங்க. இப்படியே இந்த ரெண்டு ரெண்டு தையல் தைக்கும்போது இந்த கழுத்து பீஸையும் உள்ளே கொடுத்து இப்படியே தைச்சிட்டு வாங்க. இந்த மாதிரி பீஸ் கொடுத்து தைக்கிற வீடியோஸ் நிறைய இருக்குது. ஆனால் அதில் நிறைய கன்ஃபியூஸ் இருக்கும் உங்களுக்கு. நானாக நீங்கள் இதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக ஈஸியாக பிகினர்ஸ் கூட புரிஞ்சுக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் உங்களுக்கு இதை சொல்லித்தரேன். என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, பிகினர்ஸ்க்கு தேவையான வீடியோஸ். புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலுமே ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு மேலும் ஏதாவது வீடியோஸ் தேவைப்பட்டால் நீங்கள் வந்துட்டு என்னோடய கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இதே மாதிரி வச்சு கீழே லைனிங் கிளாத்தை நெக் பீஸ் கிராஸ் பீஸ் வெட்டி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை அப்படியே கொடுத்தே தைச்சிட்டு வந்துட்டுருக்கேன். நெக் பேட்டர்ன் தைக்கும்போது எப்போவுமே இழுத்து பிடிக்காமல் தைச்சிட்டு வந்தீங்கன்னா தான் லைனிங் கிளாத்தும் இந்த கிளாத்தும் கரெக்டாக பொருத்தமாக அமையும். சரிங்களா? இழுத்து பிடிச்சிட்டு வந்துட்டிங்கன்னா மெ முன்ன பின்ன வந்துடும். அதையும் கரெக்ட் பண்ணி பழகிக்கோங்க. தைக்க தைக்க பழக்கம் வந்து வந்துடும்.
இப்போ நம்ம ஆல்ரெடி கிட்ட வந்து முடிச்சாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிராஸ் பீஸ் பகுதியும் நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் இந்த வளைவு இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துலலாம் லைட்டாக ஒரு இந்த மாதிரி கட் கொடுத்துருங்க. இந்த கட் கொடுக்கும்போது இப்படி நேராக நேராக கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி கிராஸாக கொடுங்க. இந்த மாதிரி கிராஸாக கொடுத்தீங்கன்னா தான் துணி வந்துட்டு சீக்கிரமாக பிரிஞ்சு கிழிஞ்சு வராமல் இருக்கும். இந்த மாதிரி கிராஸாக இந்த ரவுண்ட் ஷேப் இருக்கிற இடத்துங்களில் எல்லாத்துலேயுமே கொடுத்துருங்க, கட்டிங் கொடுத்துருங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்கு இங்கேயும் கொடுத்துருவோம். கொடுத்ததுக்கு அப்புறமா இப்போ இந்த பின்னெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த லைனிங் கிளாத்தை ஓப்பன் பண்ணி வெளியில் கொண்டுட்டு வாங்க. வெளியில் கொண்டு வந்து நகத்தில் இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. கீறி விட்டுட்டு இது உள்ள ஃபினிஷிங் கொடுத்துருங்க. இப்படி திருப்பிடுங்க. இப்படி திருப்பி ஒரு படிமான தையல் மேலே போட்டுட்டு வரலாம் நீங்கள். சரிங்களா? ஒரே ஒரு தையல். இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்தினோட ஃபினிஷிங் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம உள்ள ஒரு துணியும் கொடுத்துருக்கிறதுனால லேசாக இல்லாமல் நல்ல ஒரு கேன்வாஸ் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணின மாதிரியான ஃபினிஷிங்கில் இந்த ப்ளவுஸ் நெக்கு நீங்கள் போடும்போதும் சரி, ஃபினிஷிங் பார்க்கும்போதும் சரி அழகாக தெரியும். சரிங்களா? இது இப்போ வந்து நம்ம திருப்பி தைக்கிற மாதிரியே தான் தைச்சிட்டு வரணும். லைனிங் கிளாத் வெளியில் வராமல், அந்த உள்ளே கொடுத்துருக்கிற கிராஸ் பீஸும் ரொம்ப சுருக்கு சுருக்காக நிற்காமல் கரெக்டாக எடுத்து விட்டுக்கிட்டே இப்படியே ஒரு படிமான தையலை நீங்கள் போட்டுக்கிட்டே வரணும். சரிங்களா? இந்த மாதிரி ஃபினிஷிங் வந்து பொட்டிக் ஸ்டைல் ஃபினிஷிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொட்டிக் ஸ்டைல் ஃபினிஷிங் ஒன்றும் கம்ப சூத்திரமெல்லாம் கிடையாது. நம்மளை மாதிரி வீட்டில் தைக்கிறவங்களுமே ஈஸியாக தைக்கக்கூடியது தான். அதனோட ஃபார்முலாஸ் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் போதும். சரிங்களா? அப்படியே ஓரத்துலேயே கொண்டுட்டு வரேன். தையல் வெளியில் பெருசாக எடுப்பாக தெரியாத மாதிரி நல்ல எட்ஜ்லேயே கொடுத்துட்டு வாங்க. ஷோல்டரையும் நம்ம ஆல்ரெடி முன்னாடியே ஜாயின் பண்ணிட்டதுனால ஷோல்டர்கிட்ட உங்களுக்கு பிசிறி இருக்காது. நல்லா பார்க்கறதுக்கு பதிஞ்ச மாதிரி செமையாக சூப்பராக இருக்கும். எல்லாருமே இந்த நெக் ஃபினிஷிங்கை வந்து ட்ரை பண்ணுவீங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த நெக் ஃபினிஷிங் பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளீஸ் உங்களோட கமெண்ட்ஸை நான் எதிர்பார்க்குறேன். சரிங்களா?
கரெக்டாக நிறுத்தி நிறுத்தி தைச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்கு எல்லாமே ஒன்றா வந்துடுது நமக்கு. இப்போது ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நெக் பேட்டர்ன் வந்து ஃபினிஷிங் எவ்வளோ அருமையாக பதிஞ்ச மாதிரி பாருங்கள். செம்மையாக பதிஞ்ச மாதிரியும் இருக்கும், நல்ல ஒரு அழுத்தமாகவும் இருக்கும், அப்படியே பதிஞ்ச மாதிரியும் இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம அப்படியே சாதாரணமாக திருப்பி தைக்கும்போது ஒரு திக்னஸ் இல்லாமல் லேசாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உள்ள கேன்வாஸ் இருக்கிற மாதிரி ஒரு திக்னஸோடு இருக்குது. ப்ளவுஸ் என்ன தான் இழுத்தா கூட கிழியாது. சம்டைம்ஸ் நம்ம ஓரம் வெட்டும்போது இந்த மாதிரி தைக்கிறது திருப்பி தைக்கிறதுல கிளியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கிளியவே கிளியாது. இப்போ நம்ம இதை ஃபோல்ட் பண்ணி ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணி இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் ஃபினிஷிங் செம்மையாக வரும். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.